வணக்கம் மக்களே, ரெண்டு வாரம் கழிச்சு மறுபடியும் நம்ம குன்னத்தூர் கோழிச்சந்தைக்கு தான் பதிவிறக்க வந்திருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோழிகள் விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உள்ள என்ட்ரி ஆனோம்னா இந்த சந்தையை பற்றி டீட்டெயில் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடலாம். வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில நடக்கிறது சந்தை இது. ஆஹ் திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கு. ஓகே, இன்னைக்கு நாய்க்குட்டிகள் பிளஸ் கோழிகளோட விலை நிலவரத்தை இந்த பதிவுல பார்க்க போறோம். அப்படியே உள்ள வந்தோம்னா
Welcome to Tamil Singam channel.
Tamil Singam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
ஆஹ் தம்பி, இது லவ் பேர்ட்ஸ் எல்லாம் என்ன ரேட்டுமா வருது?
லவ் பேர்ட்ஸ் முந்நூறுவாண்ணா.
ஜோடியா?
ஆமாண்ணா.
வேற முந்நூறு ரூபா. சரி, ஓகே. இது என்ன ரகத்துல சேரும் இந்த குட்டிகள்லாம்?
நாலு ரூபாண்ணா.
ஒண்ணு நாலு ரூபா.
ஆமாண்ணா.
ஆஹ் இது என்ன கன்னி பிளஸ் சிப்பிப்பாறை.
தண்ணி சிப்பி பாருங்க.
எத்தனை நாளான பப்பீஸ்மா இதெல்லாம்?
முப்பத்தாறு நாள்.
முப்பத்தி ஆறு நாள் ஆன பப்பீஸ். பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. கீழ இருக்கிறது
அது சேம் ஃபீமேல்.
ஃபீமேலு. இது ரெண்டுமே மேலா? மேல் என்ன ரேட்டு, ஃபீமேல் என்ன ரேட்டு?
ஐநூறுரூவா.
ஐநூறு ரூபா டிஃபரெண்ட் வரும். சரி, ஓகே. பாக்குறது எல்லாம் ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? அப்படியே நம்பர் இது இருந்தா கொடுத்துருங்க. வேற என்னென்ன ப்ரீட் பண்றீங்க?
எல்லாமே என்ன டாக் எல்லாமே என்ன எல்லாம் எல்லா வெரைட்டி கிடைக்கும்.
டாக்ல எல்லா வெரைட்டியும் கிடைக்கும். அப்படியே நம்பர் சொல்லு.
Number seven eight six seven eight two five three double six.
சரி, ஓகேம்மா. டாபர்மேன் பப்பி.
நீங்க தான் ஓபன் பண்ணிக்க.
இது என்ன ரேட்னா சொன்னாங்க? என்ன ரேட் சொன்னாங்க? எட்டு எட்டு ஆறு. எத்தனை நாளான குட்டி இருக்கு? ஃபீமேல் ஆறு ரூபா, மேல் எட்டரை. நீங்களே வந்துட்டீங்களா? அப்படியே எடுங்கண்ணா குட்டிய.
அதே உடம்பு சரியில்லை அதனால.
வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து என்னென்ன பிரீட் கொண்டாந்துருக்கீங்க?
இன்னைக்கு டாபர்மேன்.
இது வந்து எத்தனை நாளான பப்பீஸுங்க?
இது முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு.
முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு. ஆகுற ரெண்டு கம்முன்னு இருக்கு. மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்றுங்களா? எல்லாமே
ரெண்டுமே ரெண்டு ஃபீமேல் ஒரு மேல்.
ஃபீமேல் ஒரு மேல். இது ஃபீமேலுங்களா ரெண்டும்?
இது வந்து ஒரு மேல் ஒரு ஃபீமேல்.
மேல் ஒரு ஃபீமேல். மேல் இருக்கிறதுங்க அது ஃபீமேல் தான்.
அது ஃபீமேல்.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாண்ணா?
ஃபீமேல் அஞ்சரை, மேல் வந்து எட்டு, எட்டாயிரம்.
இந்த மாதிரி பப்பீஸ் இது போல வேற என்னென்ன ப்ரீட் பண்றீங்க?
இப்போ டேஷ் இருக்கு கையில். அப்புறம் சிப்பிப்பாறை, கன்னி,
எல்லாமே இருக்கு. எல்லா ரகமும் கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும்.
ஓகே, அப்படியே உங்க நம்பரு கான்டாக்ட்ல கொடுத்துடலாங்களா?
ஆ கொடுத்துருங்க,
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
தேவைப்படும்.
சரி, ஓகேண்ணா.
ஓகே.
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கங்க.
இது என்ன ரேட் வருதுங்க ஒவ்வொரு குட்டியுமே?
ஆயிரம் ரூபாங்க.
ஆயிரம் ரூபா.
ஆமாங்க.
என்ன நாட்டு நாய்க்குட்டிங்களா இல்லை கிராஸா?
கிராஸுங்க, கிராஸு
என்ன நாய்க்குட்டியோட கிராஸ் பண்ணியிருக்கீங்க?
லேபிள் கிராஸுங்க.
லேப்ல கிராஸ்.
ஆமாங்க.
ஆயிரம் ரூபா சொல்றீங்க.
ஆமாம்.
ரேட்டுக்கு இது கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ கொடுக்குறேங்க.
பேசினா வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாங்க.
வர வாரம் சந்தைக்கு கொண்டாடுவீங்களா?
ஆ கொண்டு வரேங்க.
இங்க சந்தையில வந்தே கூட வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாங்க.
சரி, ஓகேங்க ஐயா.
சரி.
அதே மாதிரி ஜெர்மன் செப்பர்லயே கிராஸ் பிரீடு கொண்டாந்துருக்காங்க. இது என்ன ரேட்னா வரும்?
நாலு ரூபாய்னா கொடுத்துடலாம்.
நாலு ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. மேல். எத்தனை நாளான பப்பினா? பப்பி எத்தனை நாள் இருக்குங்க?
நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க.
நாற்பத்தஞ்சு நாள் ஆன பப்பி. இந்த மாதிரி பப்பீஸ் வேணாலும் இங்க குன்னத்தூர் வந்தா வாங்கிக்கலாம் நண்பர்களே. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா பொம்மேரியிலே மினியேச்சர் கொண்டாந்துருக்காங்க. ஜி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
பொம்மேரியில மினியேச்சர் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க அண்ணா.
இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
மேல் வந்து நாலு ஐநூறு வருங்கண்ணா, ஃபீமேல் மூணு ஐநூறு வருதுங்க அண்ணா.
எத்தனை நாளான பப்பீஸ்?
இருபத்தொம்பது நாள் தான் இருக்கு.
இருபத்தி ஒன்பது நாள் தான் ஆயிருக்கு.
ஆமாங்க
இது இப்போ வந்து எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
அண்ணா. எல்லாமே முடிஞ்சுண்ணா. இப்போ ரெண்டு பப்பி தான் இருக்கு.
எல்லாமே போயிடுச்சு. எத்தனை பப்பீஸ் கொண்டாந்தீங்க?
மொத்தம் ஆறு பப்பி ஒரு பேட்ச் கொண்டு வந்தாங்க. நல்லா போயிருக்கு.
போயிடுச்சு. வந்து கைவசம்.
ஆமாங்கண்ணா.
இது போக வேற பிரீடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாம் அண்ணா.
என்னென்ன பிரீட் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்மக்கிட்ட வந்துட்டு லேப் இருக்கு, ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்கு, அப்புறம் வந்து டாபர்மேன் இருக்குங்க, டேஷ் ஒன்றும் இருக்கு.
சரி, ஓகேம்மா. அப்படியே நம்பர் தர முடியுமா?
ஆ சார்,
இல்லை சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து நம்பர் எங்கே வேணாலும் டிரான்ஸ்போர்ட்டும் இருக்குண்ணா. டிரான்ஸ்போர்ட் பண்ணி தந்துட்டு இருக்கேன்.
சரி, ஓகே. அப்போ கொடுத்துருங்க.
Nine five one four three two five one four three.
நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு புறா கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இதெல்லாம் என்ன ரேட்னா வருது பேரு?
வேறு இரநூத்தம்பதுண்ணா ஜோடி.
இரநூத்தி ஐம்பது. என்ன வீட்டில் வளர்த்தணும் போறாங்களா?
ஆ வீட்டில் வளர்க்கும்.
இரநூத்தி ஐம்பது ரூபா பேர் சொல்றாங்க. இதுல மேல் ஃபீமேல் எல்லாமே இருக்கு.
ஆ எல்லாமே.
இது எத்தனை நாள் இருக்குண்ணா குஞ்சுக்கு?
இதில் குஞ்சு மூணு மாதத்து குஞ்சுலேருந்து இருக்குண்ணா.
மூணு மாசத்துல இருந்தே இருக்கு. தேவைப்பட்டா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஆ சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
இல்லை உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
இல்லை கன்வெர்ட் பண்ணலாம்.
எத்தனை இது போக எத்தனை பேர் வச்சிருப்பீங்க?
இதுக்காக ஒரு ஐம்பது ஜோடி இருக்குண்ணா.
ஐம்பது ஜோடி இருக்கு. அப்படியே நம்பர் தர முடியுமா? இல்ல?
நம்பரும் கொடுக்கலாம். தொண்ணூற்றி ஏழு பதினஞ்சு அறுபத்தி அஞ்சு பதினெட்டு பதிமூணுண்ணா.
சரி, ஓகே.
ஆ.
அப்படியே உள்ள வந்தோம்னா ஒன்று இருக்குது. சைஸ் கோழி பட்டா கொண்டையோட பட்டாசாமா பேரு. என்ன ரேட்டு வருங்க?
பட்டிட புட்டா ஆயிரத்தி எழுநூறு ரூபா.
ஆயிரத்தி எழுநூறு
பட்டிட கொண்டா
பட்டா கொண்டை.
பட்டிட கொண்டைன்னு சொல்லுவாங்க.
அது போக இந்த சேவலை
இது வந்து மூவாயிரம் வருது.
மூன்று ரூபா வரும்.
செங்கருப்பு.
செங்கருப்பு. சரி, ஓகேண்ணா.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா செங்கருப்பு. செங்கருப்பா செங்காகமா? அவரை தான் கேட்கணுமா? என்ன விலை வருங்க? ரெண்டு ஐநூறு. சரி ஓகேண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கருங்கீரி மத்துக்கோமை போடுறதுக்கு வால் கூட்டு வால்ல சேர்றது ஒரு மூன்று ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. அவ்வளோ இது எல்லாமே கறிக்கான நாட்டுக்கோழிகள். அது போக நல்லா பெருவற்றங்கள் வேணும்னாலும் அண்ணன் கிட்ட கிடைக்கும். அப்புறமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அப்படியே அப்புறம் வந்துருவோம்.
ரூபா சொல்லுது, ரெண்டு ரூபா கொடுத்துடலாம்.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா மயில் சேவல், குருவி பூ, கரும்பு போடுறதுக்கு கால் மஞ்சக்கால், நல்ல சைஸ் கோழி. ஆஹ் ரெண்டு ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆஹ் சேவலோட கொண்டாந்துருக்காங்க. மூணு ஐநூறு. மத்துப்பூவு, கால் வெள்ளைக்காலா, வெள்ளைக்கால் கருமூக்கு, வால் வந்து வெடிவால்ல சேர்றது. அதே மாதிரி கிளிமூக்கு விடை ஒன்று வச்சிருக்காங்க. இது என்ன ரேட் வரும்? மூணு ரூபா. இந்த மாதிரி பிரீடா என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா? சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகே. அது போக சேவல் வரத்தெல்லாம் நிறையவே இருக்கு. நல்ல படா சைஸ்ல ஒரு சேவல் இருக்கு. இந்த செங்கருப்பு சேவல் வந்து ஒரு நாலு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. பசுப்பு மூக்கு குருவி போடு இருக்கு. ஆஹ் இதெல்லாமே கறிக்கான சேவல்கள். கிலோ ஒரு ஐநூறு ரூபா வருங்களா இன்னைக்கு? இன்னைக்கோட மார்க்கெட் ரேட் வந்து ஒரு ஐநூறு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. ஐயா, அது கிண்ணி கோழி எல்லாம் என்ன விலை வருங்க ஐயா?
கிலோ முந்நூற்றம்பது ரூபாய்ங்க.
கிலோ முந்நூத்தி ஐம்பது. ஒரு கோழி எத்தனை? ஒரு முக்கால் கிலோ வருங்களா?
ஒரு கிலோவுக்கு ஒரு ஒன்று ஒன்றே கால் வரும்.
ஒண்ணு ஒன்னே கால் வரும். முன்னூத்தி ஐம்பது ரூபா ரேஞ்சு இன்னைக்கு. சரி ஓகேங்க ஐயா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா மத்தப்பூல சேர்ற மயில் பொன்றம்ங்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கலர் வருது. சேவல் பாக்குறதுனால ஜம்முன்னு இருக்கு. இது என்ன ரேட்டுமா வரும்? நாலு ரூபா வரும். என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க? மூன்றைனா கொடுக்கலாம். இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களுக்கு கனெக்ட் பண்ணலாமா? வாங்கி விற்கிறவங்க தான். சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். சரி ஓகேம்மா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குது? மூணே முக்கால் இருக்கு. சரிங்க. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.